நிலா ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. கிளம்பும் போது பல்லவனும் சொல்றாரு, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாடா அவனை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே பேசிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து அங்க நிக்குது. அப்படியே ரொம்ப நேரமா பாக்குது, எங்க சோழனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி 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 பார்த்துட்டே இருக்கு. என்ன அவங்க அண்ணனை தேடுறாங்க போல இருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. ஆமா இதெல்லாம் பார்க்கணும்னு இருக்கு, நான் ஸ்கூட்டிலேயே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே போறாங்க. வராங்க. வந்துட்டு கேட்குறாங்க அந்த கேர்ள் ஃப்ரெண்டு, எங்க உங்க அண்ணன் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. அவரு இன்னும் வரல, வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பல்லவனும் போறாரு. அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படியே தேடுறாங்க, எங்க சோழன் எங்க வந்துடணும் சீக்கிரமா, அவர் இன்னைக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. கடையில பாண்டி வேலை செஞ்சுட்டே இருக்காரு, எல்லா வேலையும் பார்த்துட்டே இருக்காரு. அங்க இருந்து அப்படியே வராரு. சோழன் வந்தவொடனே, இங்க பாரு கார்ல ஒரு ரிப்பேர் இருக்கு, அதை சரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்றாரு. சரி சரி நீ போய் அப்படி உட்காரு, நான் போய் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி போயிட்டு அந்த காரெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. வானதி வராங்க. வந்து அப்படி சுத்தி பாக்குறாங்க, சுத்தி சுத்தி தேடுறாங்க. ஆமா எங்க போனா எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ள இருக்காரு. ஏ இங்கதான் இருக்கானா அப்படின்னு சொல்றாரு. ஆமா எதை நீ தேடுற அப்படின்னு கேக்குறாரு. யாரை தேட போறேன், உன்னை தான் தேட போறேன், வேற என்ன இருக்கு இந்த கடையில அப்படின்னு சொல்லிட்டு வானதி கேக்குறாங்க. அப்படியே கோவமா பேசுறாங்க. ஆமா நான் உனக்கு எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணேன், எதுக்காக நீ ஃபோன் எடுக்க மாட்டேற, எதுக்காக என் மனசு நீ கஷ்டப்படுற, எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆஹ் சுவிட்ச் ஆஃப் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு வானதி கேக்குறாங்க. அப்படிதான் பண்ணுவேன், உன்னை என்ன பிரச்சனை, நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்றாரு. இங்க பாரு, நான் உங்ககிட்ட வந்து வந்து ரொம்ப அசிங்கப்பட்டு போயிட்டு இருக்கேன் தெரியுமா, நான் உன்னையே நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா உனக்கு என்கிட்ட பேசலாம், நீ சந்தோஷமா இருக்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கேட்கறாரு. அதுக்குள்ள சோழன் வராரு. அந்த கடை பையனும் வராங்க. வந்த உடனே கேட்கறாரு, ஏன் எப்ப பார்த்தாலும் இவங்க சண்டை போட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு சோழன் கேட்கறாரு. ஐயோ இதுவா, இது எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் சொல்றான். எதுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறாரு. அது ஒன்றும் இல்லை, எப்ப பார்த்தாலும் இவன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறான், என்கிட்ட பேச மாட்டான் அப்படின்னு வானதி சொல்றாங்க. இவ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கேட்கறாரு. சரி சொல்லு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வானதி கிட்ட கேட்கறாரு. ஏய் போ இங்கேருந்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாரு பாண்டி. அதெல்லாம் முடியாது, நான் சொல்லிட்டு தான் போவேன். இங்க பாருங்க, உங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணும்போது டிவோர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் தெரியாம சொல்லிட்டேன், அதுக்கு இவன் போட்டு என்னை படுத்தி எடுக்கிறான். என் அண்ணனுக்கு நீ கெடுதல் நினைச்சிட்ட, இனிமேல் நான் நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஃபோன் பேசுறதே இல்லை, ரொம்ப என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு வானதி ரொம்ப ஃபீல் பண்ணி சோழன்கிட்ட சொல்றாங்க. இதுதான் பிரச்சனையா, ரெண்டு பேரும் உண்மையாக தானே லவ் பண்றீங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, விடு, வானதி தானே, விட்டு கொடுத்து போ. காதல்ல எப்பவுமே சண்டை இருக்கலாம், ஆனா அது தொடரக்கூடாது. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா அந்த காதல்ல ஒரு வெறுப்பு வந்துடும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. சண்டை போடணும், அந்த அது அந்த என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஒரு ஒரு ஒன் ஹவர் பேசணும், அதை சரி பண்ணிடணும், அப்பதான் அந்த காதல் நல்லபடியா போகும் அப்படின்னு சோழன் சொல்றாரு. ஆமா ஆமா இதுல ஒன்றும் உனக்கு குறைச்சல் இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. ஆனா நீங்களே பாத்துக்குங்க அப்படின்னு வானதி சொல்றாங்க. அதெல்லாம் விடுமா, பேசுவோமா இனிமே, நீ போமா அப்படின்னு சொல்றாரு. சோழன் கார் ரெடி ஆயிடுச்சு. அங்கேருந்து எடுத்துட்டு வராரு. வரும்போது அப்படியே அங்கே ஆஃபீஸில் இருக்காங்க. ஆஃபீஸில் இருக்கும்போது நிலாக்கு வந்து அவர் ட்ரீட் தராரு அவங்க ஃப்ரெண்டு. நல்லா நீ ப்ரெசென்ட் பண்ண, சூப்பராக ப்ராஜெக்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, நான் ப்ராஜெக்ட் நல்லா தான் பண்ணேன், ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே வாய்ப்பு கொடுத்தது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்காரு. ஆஃபீஸில் பேசிகிட்டு இருக்காங்க. இந்தாங்க ஸ்வீட் அப்படின்னு கொடுக்குறாரு. அதை வாங்கி சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அது மட்டும் இல்லை நிலா, உங்களுக்கு ஈவினிங் ட்ரீட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நீங்க தானே நல்லா ப்ரெசென்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரீட் தானே, இது என்ன பெரிய விஷயமா, கண்டிப்பா நான் ஈவினிங் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்றாங்க நிலா. பயங்கர சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. சேரன் அப்படியே வந்து சந்தா வராங்க. வந்த உடனே சந்தோஷமா அவரும் பேசுறாரு. சாப்பாடுலாம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாரு. என்னது? கண்ணாடி வளையல், நீங்க கேட்டீங்கல்ல, உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், கரெக்டா இருக்கான்னு போட்டு பாருங்க அப்படின்னு சந்தா கிட்ட கொடுக்குறாரு. அவங்க சந்தோஷமா வாங்குறாங்க. வாங்கி கையில போட்டு அப்படியே காட்டுறாங்க, நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு, சூப்பரா இருக்குன்னு சொல்றாரு சேரன்.